Bro, 41 பேர் உயிரை கொன்ன விஜயை தவிர மீதி யாரும் வந்தாலும் நல்லாயிருக்கும். இதை தயவு செஞ்சு போட்டுருங்க, சரியா? ஏன்னா ஒரு உயிர் மேலே வச்சு அரசியல் யாருமே பண்ணக்கூடாது. ஒரு உயிரை வச்சுட்டு யாரும் அரசியல் பண்ணக்கூடாது. தயவு செஞ்சு இப்படி ஒரு அரசியலை யாரும் வழிமொழிய வேண்டாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. யாரும் அவருக்கு ஓட்டே போட்டுறாதீங்க. அதுதான் ரீசன், வேறு எது ரீசனுமே கிடையாது. ஒரு உயிரை மதிக்காமல் அவர் பாட்டுக்கு கிளம்பி அவர் ஊர் வீட்டுக்கு போனார் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை அவர் செஞ்சிருக்கவே கூடாது. அந்த அதெல்லாம் போய் போலீஸ் முன்னாடியே நின்று பேசணும் தான் சொல்லிச்சு. அவர் முன்னாடி நின்று பேசினாரா? இல்லை இல்லை, அவர் இஷ்டத்துக்கு அவர் லைட் இருக்கிற இடத்துல தானே வந்து பேசினாரு. அப்புறம் எப்படி நீங்கள் இப்படி சொல்லுவீங்க? அவர் செஞ்சது எல்லாமே தப்பு. அவர் 41 பேர் வீட்டில் போய் இருந்திருக்கணும், அதுதான் கரெக்டு. 20 லட்சம் கொடுத்தோன்னே அந்த போன உயிர் திரும்பி வந்துடாது. உயிர் போனது போனது தான். அவர் அந்த கொலைக்கு அவர் தான் காரணம், வேறு யாருமே காரணம் கிடையாது. அவரை தவிர மீதி எல்லாத்துக்கும் ஓட்டு போடுங்க. வேற யார் வந்தாலும் இப்பவுமே அவர் நல்லா தான் இருக்கு ஆட்சி. ஸ்டாலினே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவரே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை, வாய்ப்பு இல்லைண்ணா. இல்லை, அவங்க நீட்டுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட பண்ணலாம். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, எடப்பாடிக்கு ஓட்டு போடலாம். அவங்க ஆட்சியில் தான் நீட்டு ஆதரித்து அவங்க கொண்டு வந்தாங்க. அவர் நீட்டை விளக்க சொல்லுங்க, எடப்பாடிக்கு ஓட்டு போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. seeman வரலாம், அவர் நல்லா தானே பண்ணுறாரு, நல்லா தான் பேசுறாரு. பட் இன்னும் கொஞ்சம் அமைதியாக பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் இன்னும் கொஞ்சம் வளரலாம், ஒன்றும் தப்பே இல்லை. stalin தான்.
தளபதி vijay. மக்கள் ஆட்சி மாறலாம், ப்ளஸ் வந்துட்டு ஒரே ஆட்சியிலே இருக்காங்க இல்லையா, மாற்றங்கள் கொண்டு வரதுக்காக எல்லாமே பண்ணுவாரு. முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு. அந்த டைமும் மக்கள் வந்து கூட்ட நெரிசல்ல வந்து எதனா பண்ணுவாங்கன்றதுக்காக vijay sir வந்து போயிட்டாரு. இப்போ vijay சார் வந்து மக்களை வந்து அது தத்து எடுத்திருக்காரு. நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க நியூஸ்ல. ஸோ என் ஓட்டு விஜய்க்கு தான். எங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஓட்டும் விஜய்க்கு மட்டும்தான். நான் dmk தான் ஃபர்ஸ்ட் போட்டேன். இப்போ நான் வந்துட்டு tvk தான் போடுவேன். தளபதி vijay மட்டும்தான்.
vijay தான் வந்தா நல்லா இருக்கும். எனக்கு அவரை பிடிக்கும், அதனால எனக்கு அவர் வந்தா நல்லா இருக்கும். அப்படிலாம் இல்லை, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சனால இதுல வந்திருக்காரு, தெரியாம எப்படி வருவாரு?
dmk தான். நிறைய காரணம். சென்னையில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. முதல்ல அவர் கலைஞர் கொடுத்த நிறைய திட்டங்கள் வந்து 20 வருஷத்துக்கு பேக்கில் எப்படி இருக்கும்ன்றது 20 வருஷத்துக்கு முன்னாடி கணிச்சு அவர் செஞ்ச நல்லதெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக dmk தான் வரணும். அதுதான் வரும். எவ்வளவோ இருக்கு. நானே அந்த 1000 ரூபா பஸ்ஸு ஃப்ரீ அதெல்லாம் தேவையில்லை. நிறைய பசங்களோட எஜுகேஷனுக்கு நிறைய ஸ்கீம் இருக்கிறதுனால அது வரலாம் அப்படின்னு. இந்த 1000 ரூபான்றதுலாம் அப்பாற்பட்ட விஷயம்தான். ஆனால் நிறைய வந்து பசங்களுக்கு எஜுகேஷன் ரொம்ப முக்கியன்றதை உணர்த்துறதுனால தான் dmk வரணும். ஆனால் சான்ஸே கிடையாது. நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ நடந்த அந்த கரூர் சம்பவமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு விஷயந்தான். ஒரு விஷயம் நம்மளுக்கு எதிராக திரும்பினாலும் எப்படி இருந்தாலும் நம்ம தப்பு பண்ணலைன்னும் போது அங்கே நின்று என்ன பண்ணோம், அவர் அங்கே நின்று இருக்கணும். அங்கே இருந்ததுன்னா அது இது பண்ணியிருக்கலாம். அவர் மேலே தப்பு இல்லைன்றதை வெளிப்படுத்தி இருக்கலாம். இதுக்கே பயந்து ஓடும் போது நாளைக்கு ஒரு கட்சியால் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கண்டிப்பாக ஓடிடுவார் அவர். அப்போ தமிழ்நாடு ஜனங்க வந்து அவருக்கு ஓட்டு போட்டாலும் பின்னாடி ஃபீல் பண்ணணும் அதை.
அதெல்லாம் சான்ஸே கிடையாது. அவருக்கு நிறைய சான்ஸ் இருந்தது, அதை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு. அதனால சான்ஸ் இல்லை, ஒரு காலமும் வர மாட்டார். dmk தான் கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோட்டல் பீப்புளே வந்து கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருக்காங்க, ஓகேவா? ஸோ dmk வந்து ஆல்ரெடி ரொம்ப ப்ராப்ளமாக போயிட்டு இருக்கு. admk வேஸ்ட், ஆல் தான் டோட்டலாக முடிஞ்சிச்சு அது கூட. ஏன்னா பிஜேபி கூட ஜாயிண்ட்ல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுக்கு பிஜேபி செட்டே ஆகாது. இதுதான் ஆக்சுவலாக இப்போ நடந்துட்டு இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ admk அவ்வளோதான் கொலாப்ஸ்டு. dmk ரொம்ப ப்ராப்ளம்ல போயிட்டு இருக்கு. இப்போதைக்கு குழப்பத்தில் இருக்கிற மக்களுக்கு சரி vijay வராரு, புதுசாக வராருன்னா நல்லா பண்ணுவார் அப்படின்ற ஒரு இதுல தான் சரி எல்லாரும் vijayக்கு பண்ண. நாங்கள் vijayக்கு தான் போட போகிறேன். என்ன மாமா, அவனும் vijay தான், இவனும் vijay தான் போட போகிறான்.
TVK TVK TVK
நான் என் ஃபேமிலியில் மொத்தம் ஒரு 8 பேர், 8 பேருமே vijayக்கு தான். எங்கள் அப்பா வந்து admk, பியூர் admk ரொம்ப நாளாக. நானே ஃபர்ஸ்ட் admk தான் போட்டேன். அந்த தென் அப்புறம் தான் ரியலைஸ் ஆச்சு, ஓகே இங்கே நிறையா வந்து இருக்கு, கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகும்போது தான் தெரியுது யார் யார் வருவா, யார் யார் கரெக்டாக பண்ணுவான்னு. இந்த தடவை கண்டிப்பாக வந்து எங்களோட ஓட்டு tvk தான், tvk தான் வரும்னு வந்தால் நல்லாயிருக்கும். அப்படிலாம் இல்லை, நான் அஜித் ரசிகர் தான், நான் தலை ரசிகர் தான், ஓகேவா? ஆனால் எனக்கு வந்து tvk வந்தால் நல்லா இருக்குன்ற விருப்பப்படுறேன். ஏன்னா அவர் இளைய கொஞ்சம் யங்கா இருக்கா போல, நல்லா யோசிக்கிறாரு, உண்மையாவே நல்லா யோசிச்சு நல்லா பண்ணார். இந்த கரூர் விஷயத்திலே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க டிஎம்கேன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம். அன்பில் மகிழ்ச்சி என்ன, அவர் அன்பில் மகிழ்ச்சி அவர் பேர் என்னது, அன்பில் மகேஷ், அவர் வந்து நிறைய ட்ராமா பண்றாரு. அதுவே போட்டு ட்ரோல் பண்ணி ஒரு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலயே தெரிஞ்சிருக்க வேணாவா? அவர் விடணும் இல்லைண்ணா, ஒருத்தவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா அந்த இடத்துல இருந்து அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் உள்ள விட்டதுனால என்ன தெரிஞ்சிருக்கும், ஆல்ரெடி அவர் இருந்ததுனால தான் பிரச்சனை சொல்லியிருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து அதே பிரச்சனை நடக்காதா? அந்த மாதிரி தான். அவரெல்லாம் குறை சொல்ல முடியாது, அது எதிர்ச்சியா நடந்தது, அது ஒரு ஆக்சிடென்ட் அவ்வளோதான். அதை வந்து லூசு பசங்க வந்து போட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க, அது அவங்களோட விருப்பம். அது ஜஸ்ட் அன் ஆக்சிடென்ட் அவ்வளோதான். ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துல நான் உண்மையாகவே ஒரு நிறைய 10 பேர் சேர்ந்தாலும் ஒரு இடத்துல ஒருத்தவங்களால மூச்சு விட முடியலன்னா அது ஒண்ணுமே பண்ணுவாங்க, ஜஸ்ட் ஆக்சிடென்ட் அது அவ்வளோதான். சேர்ந்து ஒருத்தவங்களை நசுக்குனாதான் அது கொலை முயற்சியோ மர்டரோ அந்த மாதிரி வரும். இதெல்லாம் வந்து அந்த கூட்டத்தை உண்மையாக அவரால் இல்லை யாரால கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க எல்லாம் சின்ன பசங்க, எங்க இருக்கானுங்க, இறங்கி எங்க ஓடுறானுங்க, ஓடி வரானுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் கூட்டம் அதிகம்னா நம்மளே வந்து ஒரு கோயிலுக்குள்ள போறோம்னா ஒரு 10 நிமிஷம் கூட்டமாக இருந்தால் நிற்க முடியல, நம்ம நிற்க முடியாது, வெளியே வந்துரும். அந்த மாதிரி தான், வேற ஒன்றும் பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை. மேபி வந்து dmk tvk வந்து ஒரு நல்ல காம்படிஷனாக இருக்கும், நல்ல ஒரு எலெக்ஷன் இந்த 2026 வந்து பார்க்கலாம். செம்ம எலெக்ஷன். ஆனால் இது செம்மையா இருக்கும். அவர் சும்மா நான் அவர் சும்மா டம்மினா, அவரு 1000 வாலானா அவரு அப்படிலாம் போனா நல்லா இருக்காது. அவரு சுயேட்சா நின்னா நல்லா இருக்கும். அது வந்து என்னோட பெர்ஸ்பெக்டிவ். அது அவர் தனியா இருந்தா
இல்லைண்ணா, அது மாதிரி போக மாட்டாருண்ணா, எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
அவர் அவ்வளோ பேசுறாரு பிஜேபி பற்றி, கண்டிப்பாக அதெல்லாம் போக மாட்டாரு, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆக்சுவலாக வந்து அந்த மாதிரி போனால் நான் கூட ஓட்டு போட மாட்டேன். அது வந்து எல்லாருக்கும் ஒரு மெச்சூர்டான பசங்க, மெச்சூர்டான பீப்புள் எல்லாருக்குமே தெரியும் யார் எங்க இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
உண்மைதானா?
admk சும்மா வந்து vijay வராரு அப்படின்னு சொல்லி சும்மா செட்டு சேர்ந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு ஆள் இல்லை, admk அவ்வளோதான், டோட்டல் கேலி admk. dmk கொஞ்சம் நல்லா டைட் கொடுப்பாங்க எலெக்ஷன்ல. பட் vijay வந்து சுவிட்சா நின்னா கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நாங்கள் tvk தான் நாங்கள் ஆக்சுவலி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே. அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. இன்னொன்று இது வரைக்கும் இருந்தவங்க ஒன்றும் பண்ணலையே அவ்வளோவா. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்ட்டு. அது எல்லாமே சதிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தானே. எல்லாருமே ஆக்சுவலி எல்லாமே அதில் விழிப்புணர்வு தான் இருக்கிறோம். இங்க யாரையும் ஏமாற்ற முடியாதுல்ல. இவங்க பண்ணாததெல்லாம் அவர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அவரே அதுக்கு பதில் சொல்லிட்டாருல்ல. அதெல்லாமே அவங்க இவங்களா ஒரு இது ஏற்படுத்திக்கிட்ட ஒரு கற்பனை தான் அதெல்லாமே. என்ன கேட்டால் அவர் vijay வருவார் கண்டிப்பா. dmk வரக்கு வாய்ப்பு இல்லை தான். admk சான்ஸே இல்லைங்க, லிஸ்ட்லேயே இல்லைங்க. 2026 அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டியே, ஒன்று tvk, இன்னொன்று dmk. ஐயோ அவரெல்லாம் லிஸ்ட்ல எடுக்காதீங்கங்க. vijay தாங்க. எங்க ஃபேமிலி சப்போர்ட்டே vijayக்கு தான்.
நாங்களும் tvk தான்.
tvk.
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 யார் வந்தால் நல்லா இருக்கும்னு இல்லை. ஃபர்ஸ்ட் வந்துட்டு dmk வந்துட்டு அவங்க ஃபேமிலி இதுவாக வராங்க, அவங்க அப்பா அவங்க அப்பா அவங்க அப்பா. அப்புறம் tvk வந்துட்டு அரசியல், அவங்க ஃபேன் பேஸ்னால தான் அவங்களுக்கு ஓட்டு வருது. அதனால ஃபர்ஸ்ட் வந்துட்டு யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் போடணும். அதே மாதிரி tvk வந்துட்டு வந்தால் எல்லாரும் வந்துட்டு இப்போ ஸ்டார்டிங் 18 இயர்ஸ் இருக்குல்ல, அவங்க கிட்டலாம் கிட்ட வந்து கேட்டானா சொல்கிறாங்க tvk வந்துட்டுனா அவர் வந்துட்டு நல்லது பண்ணுவார் அவர் அப்படின்றாங்க. ஏன் சிஎம் ஆனாதான் நல்லது பண்ணுமா அப்படிலாம் இல்லை. அப்போ சூர்யா பாலா அவங்களாம் எங்கே போய் நிற்கணும்? ஏன்னா அவங்க ஃபேனு, vijayக்கு ஃபேனு, அதனால அவங்க ஓட்டு போடுறாங்களே தவிர யார் நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் போடணும் தவிர யார் வந்தால் யார் வந்தாலும் நல்லது பண்ண மாட்டாங்க. இதுக்கப்புறம் தான் tvk dmk இவங்களாம் இல்லை, அவங்க ஃபேமிலி இவங்க வந்துட்டு ஃபேன் பேஜ்ல இருந்து அவங்களுக்கு ஓட்டு வரும் தவிர நல்லதெல்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க. இதுக்கு மேலே யாருன்னா பிறந்து வந்தாதான் உண்டு. seeman அவர் பேசுறதுக்கு தான், அவர் சும்மா பேசின்னு இருக்காரு, பண்ணா அவ்வளோதான். அவர்லாம் வாய்ப்பே இல்லை, நான் சும்மா தான். யார் வந்தா நல்லா இருக்கும்னா வேணா வந்து இவருக்கு சான்ஸ் வேணா கொடுத்து பார்க்கலாம் vijayக்கு. ஆனா வந்துட்டு அந்த ஃபேன் பேஜ்ல இருந்து அவருக்கு ஓட்டு வருது, அதனால அவர் பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. வேணா சான்ஸ் வேணா கொடுத்து பார்க்கலாம். எல்லாம் சொல்றாங்க அவங்க ஃபேன்ஸ்ல ஃபேமிலியா வந்து நிக்கிறாங்க, குட்டி குட்டி குழந்தைலாம் வந்து tvk tvkன்னு, அதனால சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
tvk வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் புதுசாக ஒரு ஆளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம். vijay வந்து நல்லா பண்ணுவார், ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ அதனால இத்தனை நாள் இவங்க இருந்துட்டாங்க. சரி, இப்போ இவர் வந்தாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு புதுசாக நம்ம பார்க்கலாம்ல. எவ்வளோ இதுக்கப்புறம் இவங்க எதுவும் புதுசாக பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கிறவங்களே திருப்பி வந்தாங்கனாலும் ஒரு சேஞ்சஸ் வருமானுங்கிற டவுட்டு தான். சரி, இவர் வந்தால் ஒரு புது ஆள் வந்தால் புதுசாக ஏதாச்சும் அவர் ஒரு எண்ணம் வச்சுருப்பார்ல, விஷன், அவருக்கு ஒரு பியூர் விஷன் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அவர் பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம்ல. புது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது தான்.
அதில் அது அவங்களோட சுச்சுவேஷன் தான் அது. இப்போ அப்படி ஆயிடுச்சுன்னா அவர் அங்கே இருந்திருந்தாருன்னா இன்னமும் பெருசாக தான் இருக்கும். அவர் அந்த சுச்சுவேஷனுக்காக வெளியே வந்துட்டார். திருப்பி பார்க்குறேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அதுதான் அவங்க ஒவ்வொருத்தவங்க நிலைமையை பொறுத்து தான் அது. அவருக்கு அங்கே பொலிட்டிக்கலாக நிறைய ப்ரெஷர் கொடுக்குறாங்கல்ல, அதனால அவர் பொறுமையாக தான் போய் பார்ப்பாரு. பார்க்குற என்ன சொல்லியிருக்காரு, இப்போ ஏதோ நியூஸில் பார்த்துருமே தத்தெடுத்திருக்காரு, அவங்களுக்கு அமௌண்ட்லாம் போயிருக்கு, அவங்கவுங்க பண்ணுறது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால போய் உடனே போய் பார்க்கறதுனால எதுவும் மாற போகிறது இல்லையே, எப்படினாலும் பண்ணுறது பண்ணுறாங்கல்ல, அதனால பிரச்சனை இல்லை. அதுதான் அவரோட விஷனை பற்றி எனக்கு தெரியல. இப்போ ஏதாச்சும் மக்களுக்கு நல்லதாக இருக்கிற மாதிரி பண்ணலாம், பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான். அப்படி கேட்டிங்கன்னா dmk ரொம்ப நாளாக இருக்காங்க. பட்டு admk எனக்கு தெரியல, டவுட்டு தான். பட் dmk டிவிகேவனுக்கு ரெண்டு பேத்துக்குமே சான்ஸ் ஈக்குவலாக இருக்குது. seeman வந்து அவர் கருத்துக்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. பட்டு அவருக்கான ரெக்கக்னேஷன் கிடைச்ச மாதிரி தெரியல. பட்டு எனக்கு தெரியல, அதில் எனக்கு ஐடியா இல்லை seeman அவர் இதெல்லாம் பண்ணுறாங்க. எனக்கு tvk தான் வருவாங்கன்னு தோணுது, ஏன்னா மக்கள் சப்போர்ட் இருக்குல்ல.
tvk bro, நம்ம எப்பவுமே தளபதி ஃபேன் தான். அதாவது எலெக்ஷன் மாற்றம் வேணும் நம்மளுக்கு. அதனால் எல்லாமே எல்லா யங்ஸ்டரும் மாற்றத்துக்காக தான் இருக்கும். கண்டிப்பாக தளபதி வருவார். பாலிடிக்ஸ், அதை பாலிடிக்ஸ் ப்ரோ, அதை விட்டுருங்க. அவர் கண்டிப்பாக செய்வார். அங்கே நடந்தது வேறு, அது நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்கறதுனால அது ஒன்றும் மாற போகிறதில்ல, தெரியும். ஆனால் கண்டிப்பாக அவர் வருவார். tvk தான் வரும். இப்போ இந்த ஆட்சியில் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதோட நல்லா பெட்டராகவே பண்ணுவார். இல்லை ப்ரோ, நாங்கள் எப்பவுமே tvk வந்து நம்ம தளபதி என்ன சொல்கிறாரோ அதுபடி தான். seeman அவர் மேலே நல்ல மரியாதை இருக்குது, சப்போர்ட் பண்ணார்னா இன்னும் நல்லாயிருக்கும். tvk தான் ப்ரோ. நீங்கள் 100 முறை கேட்டாலும் tvk தான். என்னோட ஓட்டு, என் ஒய்ஃப் ஓட்டு, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓட்டும் எங்கள் அம்மாவை நான் போஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். டிவிகேக்கு தான் போட்டாகணும்.
tvk vijay தான். vijay நல்லா மாற்றம் வரட்டும், நல்லா செய்வார், எதிர்பார்ப்போம். என்ன பண்ணுவாங்க, எல்லாம் நல்லா செய்வாங்க மக்களுக்காக. இல்லை இவர் ஒரு திரும்ப வந்து பார்க்கட்டுமே. seeman அதெல்லாம் இல்லை, மக்களோட விருப்பம் தான். ஆனால் எல்லாருமே இவர் வரணும்னு எதிர்பார்க்காங்க. ரொம்ப பிடிக்கும் vijay ரொம்ப. அவர் வந்து எது செய்தாலும் பார்ப்போம், மாற்றம் வரட்டும்.
vijay அண்ணா அவர் வந்தால் மாற்றம் தெரியுன்றதுக்காக. அப்படியெல்லாம் சும்மா அது பேச்சு எல்லாமே அங்கே இருந்தாங்க. அது வந்து நம்ம அவர் மேலே பழி போடணுன்றதுனால அது மாதிரி பேசுகிறாங்க. அவங்க சொன்னதுனால தான் அவர் வந்தார். போக நீங்கள் இருக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து அந்த இடத்த விட்டு வெளியே வந்தார். இல்லைன்னா அவர் வந்திருக்க மாட்டார். எல்லாமே பண்ணுவார், மகளிர் சப்போர்ட்டாக இருப்பார். எல்லாமே அப்படிதான் சொல்லுவாங்கப்பா. அரசியல் கூட்டம்ன்றது ஏன்னா வந்து எல்லாருமே வந்து எடுத்தோடனே அரசியலில் வரல. எல்லா நடிகருங்க நிறைய பேர், எம்ஜிஆர் வந்திருக்காங்க, ஜெயலலிதா அம்மா வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, கமல் வந்தாரு, எல்லாருமே தான் வந்திருக்காங்க. ஆனா இவர் எங்களுக்கு செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை மகளிர்.
சான்ஸ். அவர் சுத்தம், அவரை தூக்கி மூலையில கொண்டு போய் வைக்கணும். ஆமா, vijay அண்ணா.
தளபதி vijay தான். புதுசாக வந்தால் நல்லா இருக்குண்ணா. தளபதி விஜய்க்கு நிறைய நெருக்கடி இருக்குது, சவாலாக இருக்கும். விஜயகாந்த் மாதிரி அவரும் வந்து கண்டிப்பாக நல்லது செய்வார். அப்படி இல்லைங்கண்ணா, எல்லா சம்பவத்துக்கும் அமைதி தானே காரணம். அமைதி தான் புயலை கலப்போம். நீங்கள் வேணால் பாருங்கள், தளபதி ஜெயிப்பார். ஏன்னா அவர் எல்லா சம்பவத்தையும் கணிச்சிட்டு தான் இருக்கார். மக்களோட மக்களாக தான் இருக்கார். கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். மக்களோட மக்களோட நின்னதால் தான் உங்களுக்கு பிரச்சனை. அதனால தான் எதிரிகள் அவருக்கு கண்டா பயப்படுறாங்க எல்லாருமே. ஸோ கண்டிப்பாக vijay வெளியே தான் இருக்கார், மக்களோட தான் இருக்கார், கண்டிப்பாக ஜெயிப்பார். என்னென்ன பண்ணணும் எல்லாமே பண்ணிட்டாருண்ணா. இதுக்கப்புறம் வந்து எலெக்ஷன் தானா, எலெக்ஷனில் கண்டிப்பாக பார்ப்பீங்க அவர். அது எல்லாமே எதிர் சக்திகள் இதுண்ணா, நம்ம அதை சொல்லக்கூடாது. கண்டிப்பாக vijay வருவார், ஜெயிப்பார். இப்படி சிரிச்சுட்டு போக வேண்டியது தானா. தளபதி தான் கண்டிப்பாக, tvk தான்.
இது வரைக்கும் இருந்த ஆட்சியெல்லாம் பார்த்தாச்சு. புதுசாக யாருன்னா வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம tvk வந்து எதிர்பார்க்கலாம். vijay சினி ஃபீல்டுன்றதை விட புதுசாக யாரும் வந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்றது எதிர்பார்க்குறோம். ஸோ இருந்த வரைக்கும் இவங்க எல்லாமே ஆட்சி பண்ணிட்டாங்க. புதுசாக ஒரு ஆட்சி இருந்தால் நம்மளுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அது அவர் தனிப்பட்ட வந்து விஷயமா சொல்ல முடியாது. அவங்க நெருக்கடி என்ன இருந்துன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம நேரில் பார்க்காம எதையும் வந்து விளக்க முடியாது. ஸோ அவங்க நெருக்கடி இருந்தது அவருக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. மக்கள் பக்கம் நிற்கிறதுக்காக தான் உள்ளே வந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் நிற்பார். அவருக்கு நீங்கள் சான்ஸ் கொடுத்தா தான் நிற்க முடியும். நீங்கள் எதுவுமே சான்ஸ் கொடுக்காம எப்படி நிற்க முடியும் அவரால்? எல்லாருக்கும் நல்லது நினைக்கும், நல்லது தான் நடக்கணும். என்னோட கணிப்பு வந்து புதுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். மற்றவங்களை எப்படி எதிர்பார்க்குறாங்க தெரியல. கொஞ்சம் கம்மி தான் அவருக்கு. இல்லை, இது வரைக்கும் ஓட்டோட பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கப்புறமும் எதிர்பார்க்கறது கம்மி தான். ஏன்னா இவங்களோட பர்சன்டேஜ் பிரியும் எப்படியா இருந்தாலும் ஓட்டு உங்களுக்கு. எனக்கு தெரிஞ்சு tvk வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.